ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான பிரியாணிங்க. என்ன பிரியாணின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பைசி பாஸ்மதி சிக்கன் தம் பிரியாணி தாங்க. எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நான் இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸில் தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். இது டூ டம்ளர் ரைஸ் எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற விட்டு வச்சுக்கோங்க. இந்த சைடு ஒலை காயிட்டுங்க. ரைஸ் வந்து நம்ம வடித்து தான் நம்ம சேர்த்து பிரியாணி செய்ய போகிறோம். அதாவது பாய் வீட்டு பிரியாணி ஸ்டைலில் நம்ம ஸ்பைசி பாஸ்மதி சிக்கன் தம் பிரியாணி செய்கிறோங்க. அதாவது ஒன் சைடு வந்து நம்ம தண்ணி வந்து காய வச்சு வச்சுக்கலாங்க ரைஸ் வடிக்கிறதுக்காக. இந்த பக்கம் பிரியாணி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீ சேர்த்துக்கோங்க, நெய் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு சோம்பு ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நாலு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஆறு பூ சேர்த்துக்கோங்க. நாலு பட்டை சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் ஒரு பத்து வந்து நீட் நீட்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் ஆனியன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஆனியன் வந்து இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. அதாவது ப்ரௌனிஷாக வர அளவுக்கு நம்ம வந்து இந்த ஆய் ஆயிலே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த நெய்யும் எண்ணெயும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். இப்போது வந்து சீக்கிரமாக ஆனியன் ப்ளஸ் பச்சை மிளகாய் வந்து வதங்கிறதுக்காக நம்ம வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம சால்ட்டு போட்டதுனால சீக்கிரமாக வதங்கி வந்துடுச்சிங்க. இப்போ த்ரீ ஸ்பூன், அதாவது மூன்று ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது வந்து சேர்த்துக்கோங்க. வீட்டில் அரைச்சது இருக்கணுங்க. அந்த பேஸ்ட் போட்டால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம் பிரியாணிக்கு. அது நல்லா இஞ்சி பூண்டு ஸ்மெல் வந்து போகணுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து ஒரு ஐந்து பழுத்த பழமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. குட்டி குட்டியாக வேணாலும் சேர்த்துக்கலாங்க, இல்லை நீட்டாக நீட்டாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறதாலும் சேர்த்துக்கலாங்க. தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரணுங்க. அதாவது வதங்கி சுருண்டு வரணுங்க. இப்போ வந்து கொஞ்சம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. அதாவது காஷ்மீர் மிளகாய் தூள் கலருக்காகங்க. நான் கலர் பொடி வந்து எதுவுமே யூஸ் பண்ணலைங்க. அதனால் கா காஷ்மீர் மிளகாய் தூள் வந்து ஒன் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா பச்சை மிளகாய் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு டென் போட்டிருக்கோம். அதனால் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த சைடு வந்து உலை வைத்தது வந்து தண்ணி வந்து காஞ்சிச்சுங்க. அதாவது சாதம் வடிக்கிறதுக்காக. இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ் வந்து அதை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக வேகடிக்க போகிறது இல்லைங்க, ஆஃபாக தான் வேகடிக்க போகிறோம். லைட்டாக சால்ட்டு போட்டுக்கோங்க. அப்போ தான் ரைஸ்க்கு வந்து டேஸ்ட்டை கொடுக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்லேயே நமக்கு வந்து ஆஃபாக வெந்துருங்க இந்த ஹீட்டுக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பாரு கிரேவி வந்து நல்லா கொதித்து வந்துருச்சு பாருங்கள். தக்காளி நல்லா வறண்டு சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடியில் வந்து தீ பிடிக்கக்கூடாதுங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் வந்து ரைஸ் வந்து கரெக்டாக வேக ஆரம்பிச்சிச்சிங்க. இதுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா புதினாவும் கொத்தமல்லியும் ஒரு ஒரு கைப்பிடி வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ புதினா கொத்தமல்லியோட ஃப்ளேவர் வந்து போச்சுன்னா இன்னும் பிரியாணி சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். ரைஸ் இந்த பக்கம் வேகட்டுங்க. அதை கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க, ரைஸு எந்த அளவுக்கு வேகுதோ அப்படின்றது. நெக்ஸ்ட்டு நம்ம கிரேவியில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி மசாலாவில் வந்து பார்த்திங்கன்னா புதினாவும் கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. கம்பல்சரி காம்போடு சேர்த்துணுங்க, தண்டு சேர்த்துணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். இப்போ சிக்கன் வந்து ஒன் கிலோ சிக்கனில் வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா, மிளகாய்த்தூள், ஒன் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து ஆல்ரெடி அதை வந்து ஒரு டென் மினிட்ஸ் நம்ம ஊற விட்டு எடுத்து வச்சுருந்தோம். இப்போ வந்து அதை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கன் பீஸில் ஏன் இந்த மாதிரி மசாலா சேர்த்துட்டோன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பைஸியாக நல்லா காரமாக சிக்கன் சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குன்னே சொல்லலாம். அதுக்காக நம்ம அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நம்ம செய்யும்போது டேஸ்ட்டு கூடவே வருதுன்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. அந்த கிரேவிலையும் அந்த சிக்கன் பீஸும் நல்லா கிரேவியில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. இப்போ மிக்ஸ் ஆகிட்டு மிக்ஸ் ஆன பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. அதாவது ஒ டூ டம்ளர் ரைஸுக்கு ஒன் டம்ளர் தண்ணி தாங்க சேர்த்தணும். ஏன்னா ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் ஆயிலாக நம்ம வேக வச்சு எடுத்துட்டோம். அதனால தண்ணி வந்து குறைவாகவே சேர்த்துக்கலாம்னு சொல்லலாங்க. இப்போ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இது மசாலா ரெடி ஆகிட்டே இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ரைஸ் வந்து வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம இதை வடித்து எடுத்துக்கலாங்க. அதாவது இந்த வடித்த தண்ணியை வந்து என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா கஞ்சி தண்ணியை நம்ம வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு ஒரு குண்டாவிலையோ இல்லை பாத்திரத்துலையோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம அந்த தண்ணியை தான் நம்ம பிரியாணிக்கு மேலே வந்து வைக்க போகிறோம். அதனால் வேஸ்ட் பண்ணாமல் இதை வடித்து தண்ணியை எடுத்து வச்சுக்கலாங்க. தண்ணியை மட்டும். ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக வந்திருக்குன்னே சொல்லலாம். வடித்து காமிக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா பள பளன்னு வந்திருக்கு பாருங்கள். இதுதாங்க பிரியாணிக்கு கரெக்டான ஸ்டேஜ்னே சொல்லலாம். ஓரளவுக்கு வெந்துருச்சுங்க. நம்ம கொஞ்சமாக லைட்டாக ஒரு அதாவது ஆஃபாக வெந்திருக்கு. இன்னொரு ஆஃப் வந்து நம்ம தம் போடும்போது சூப்பராக வெந்து வந்துடும். பள பளன்னு இருக்குன்னு சொல்லலாம். இப்போ இந்த கிரேவியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன் டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம கொதிக்க விட போகிறோம். அதாவது பீசஸ் வேகிறதுக்காக கொதிக்க விட போகிறோம். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்லேயே வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருங்க. சிக்கன் கிரேவி, இந்த சிக்கன் கிரேவியோட மசாலா வந்து பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு வந்து காரம் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அதாவது ஸ்பைசி சிக்கன் இது வந்து நீங்கள் வந்து காரம் வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம் காரத்தை. இப்போது வந்து ஒரு பிளேட்டு வச்சு நம்ம ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டு கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் சிக்கன் பீசஸ் எல்லாம் நல்லா வெந்திருக்கும். ஆல்ரெடி நம்ம முன்னாடியே சால்ட்டு போட்டிருக்கோம், ப்ளஸ் ரைஸ்லேயும் சால்ட்டு போட்டிருக்கோம். இப்போ வந்து லாஸ்ட்டாக கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க.
லெமன் வந்து பார்த்திங்கன்னா கால் டம்ளர் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் லெமன் கூட பிழிஞ்சு விட்டுக்கலாம். புளிப்பு அதிகமாக வேணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா. நல்லா கொதித்து சிக்கன் பீஸெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வைக்கணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து கிரேவி, அந்த சிக்கன் கிரேவியோட ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கணுங்க. அந்த அளவுக்கு நம்ம அந்த பிரியாணி மசாலா வந்து ரெடி பண்ணணும். இப்போ வந்து நம்ம வந்து நல்லா வெந்து கொதித்து வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிக்கலாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ நம்ம தம் வந்து போட போகிறோம். அதாவது ரைஸ் கொஞ்சமாக, அதாவது லேயர் லேயராக போட போகிறோம். அதனால் வந்து நம்ம பிரியாணி மசாலா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்க போகிறோம். கீழே கொஞ்சம், நடுவில் கொஞ்சம், மேலே கொஞ்சன்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம சேர்த்துக்கலாங்க. அதாவது நடுவில் வந்து ரைஸு, அதுக்கு மேலே இந்த பிரியாணி மசாலா, திரும்ப அதுக்கு மேலே ரைஸு, அதுக்கு மேலே பிரியாணி மசாலா அப்படின்ட்டு நம்ம சேர்த்த போகிறோம். இப்போ வந்து டபுள் லேயராக போட போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு லேயருக்கு வந்து ரைஸ் வந்து போடலாங்க. இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம வந்து இந்த கரண்டியில் வந்து வாரி வாரி நம்ம போடும்போது நம்மளுக்கு டைமிங் கரெக்டாக இல்லைங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பிளேட்டில் வாரிக்கோங்க. ஒரு பிளேட்டில் வாரி வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி லைட்டாக அப்படியே உதிரி உதிரி அப்படி ஃபுல் சைடுமே வர்ற மாதிரி பரப்பி விட்டுக்கலாங்க. ரைஸை எவ்வளோ சாஃப்டாக வந்து வந்திருக்கு பாருங்கள். பாஸ்மதி ரைஸு சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி தட்டி தட்டி விடுங்க. அப்போ தான் நம்ம கிரேவியோட நல்லா அழகாக சாதத்துக்குள்ள வந்து இறங்குன்னே சொல்லலாம். இந்த பிரியாணி மசாலா வந்து சூப்பராக இறங்குனே சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி லேயர் லேயராக டூ லேயர் நம்ம போட போகிறோம். இப்போ எடுத்து வச்சுருக்க ம பிரியாணி மசாலாவை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். மேலே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம சேர்த்துக்கலாம் ரைஸ் மேலே. நல்லா கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா த ஃபுல் சைடு ரைஸ் மேலே வந்து நம்ம பரப்பி விட்டுக்கலாங்க. இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு சொன்ன ஒரு மெத்தட் சொன்னேன் இல்லைங்களா, அதாவது பிளேட்டு வச்சு நம்ம வாரி இந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி நல்லா பரப்பி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபுல் சைடுஸுமே நல்லா கவர் ஆகணுங்க. அப்போ தான் நமக்கு பிரியாணி வந்து சாஃப்டாக உதிரி உதிரியாக நமக்கு வெந்து கிடைக்கும்.
நம்ம இந்த மாதிரி லேயர் லேயராக போடுறதுனால மசாலாஸ் வந்து அங்கங்கே கரெக்டாக இருக்குன்னே சொல்லலாம். இன்னும் சூப்பர் டேஸ்ட்டில் சுவையில் அருமையாக இருக்குன்னே சொல்லலாங்க. இப்போ வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மசாலா கிரேவியோட பிரியாணி மசாலா வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு திரும்பவும் இந்த மாதிரி நல்லா நம்ம பரப்பி விட்டுக்கலாம். ஃபுல் சைடுஸுமே ஃபுல்லாக ஆல் ரவுண்டுமே கவர் ஆகணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து பிரியாணி டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். நம்ம வந்து இதுக்கு என்ன பண்ணுறோம்னா கரெக்டாக இது இதாயிடுச்சு. அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டுங்க. இப்போ வந்து ஒரு பிளேட் வச்சு மூடிக்கலாங்க. இப்போ நம்ம வடித்து வச்சுருக்க கஞ்சி தண்ணியை எடுத்து ஹீட்டாக இருக்குது பாருங்க இல்லைங்களா, அந்த கஞ்சி தண்ணியை எடுத்து நம்ம அப்படியே எடுத்து வச்சுக்கலாம் மேலே, பிரியாணிக்கு மேலே. அடுப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் சிம்மில் இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிடங்கள் கழித்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்கு பாருங்கள். பிரியாணி சூப்பராக சாஃப்டாக நல்லா பூ மாதிரி மலர்ந்து வந்திருக்கு பாருங்கள். பிரியாணி அருமையாக வந்திருக்குன்னே சொல்லலாங்க. இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்டுக்கு மாற்றி சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எப்படி வந்திருக்கு பாருங்கள், உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். சுட சுட இந்த மாதிரி ஆவி பறக்க பிரியாணி சாப்பிடும்போது அதனோட டேஸ்ட்டே தனின்னு சொல்லலாங்க. எப்படி வந்திருக்கு பாருங்கள். இந்த பிரியாணி பொறுத்த வரைக்கும் காரம் வந்து அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. நீங்கள் காரம் வேணான்னாலும் நீங்கள் லைட்டாக காரம் சேர்த்துக்கோங்க. ஸ்பைசி பாஸ்மதி சிக்கன் தம் பிரியாணி எப்படி இருக்குன்னு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸ்ட்ரா நீங்கள் முந்திரி வேணாலும் சேர்த்துக்கலாங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லலாம். கூடவே நீங்கள் தேங்காய் பால் சேர்த்து செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். நான் சிம்பிளாக செஞ்சு காமிச்சிருக்கேன். சுட சுட ஆவி பறக்க நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க செஞ்சு கொடுங்க. ஸ்பைசி பாஸ்மதி சிக்கன் தம் பிரியாணி நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும். மீண்டும் புதிய டிஷ்ஷுடன் நாளை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா. Take care, bye.